அப்படியா? இந்த மாதிரி தான் இன்னொரு பாப்பா சொன்னாங்க. ஆனா அவங்க சென்னையில வந்து மேரேஜ் பண்ணி நல்லா இருக்காங்க. என்ன என்கிட்ட பேசவே இல்லை. சுகந்தி ஹாய் அம்மா, நான் அழுத உடனே உனக்கு தெரிஞ்சிச்சா? வாங்க, வணக்கம் வணக்கம், காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஐயையோ அண்ணன், நீங்க என் லைவா பார்த்துட்டீங்களா? எனக்கு வெக்க வெக்கமா வருதே, நான் என்ன பண்ணுவேன்? புதுவை அமிர்தா குரல் அண்ணா வணக்கம். அண்ணனா தம்பியா தெரியல, சாரி அண்ணா. என் லைவுக்குள்ள வந்துட்டீங்களா? ரொம்ப நன்றி. சாப்பிட்டாச்சா அம்மா? என்ன அம்மா ஃபீல்? எப்பவும் போலதான். ஏன் அம்மா அழுவுறீங்க? அதான் பர்சனல், என்ன பண்றது? நீங்க அழவே கூடாது மேடம். நீங்க அழாம ஸ்ட்ராங்கா இருங்க. எவ்வளவுதான் நான் ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரி நடிச்சாலும் முடியலையே. சரி, ஸ்ட்ராங்கா இருக்கேன். ஃபீல் பண்ணி உடம்ப கெடுத்துக்காதீங்க அம்மா. சரிடா. அருண் தங்கம் வாங்க வாங்க, வணக்கம். சரி ஹாய். அழுவாதீங்க அம்மா, நாங்க இருக்கோம் அம்மா. ஹாய் அக்கா வணக்கம். லைக் போட்டாச்சு, thank you. என்ன அண்ணா கோயிலுக்கு பயணம்லாம் செஞ்சீங்களா? அமிர்தா குரல் டி கே நிஷம் சார், இருபது நிமிஷமா என்னோட நேரலையில இருக்கீங்க. உங்க வேலையெல்லாம் இருக்குல்ல, போதும் போதும். Alamelu க்கு சப்போர்ட் பண்ணுது, போயிட்டு வாங்க, பாய். என்ன அழ வச்சிங்கல்ல, சரி போங்க. அக்கா நான் இப்போ த்ரீ டி படத்துக்கு வந்திருக்கேன், என்னையும் கூட்டிட்டு போயிருக்கலாம்ல. சரி சரி, உங்க நம்பர் எனக்கு கிடைச்சிச்சு, ஃபோன் அடிக்கிறேன். ஹெல்த்தை பார்த்துக்கோங்க அருண், உங்களுக்காக நான் எப்பவும் இருக்கேன், சரியா? எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு போல்டா இருங்க அம்மா. ரெண்டு ஆம்பளை பசங்க இருக்காங்க, மூணு ஆம்பளை பசங்க, அடி பாவி ஒன்னு கொன்னுட்டியே. நாங்க இருக்கோம் அம்மா, எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஆமா, எனக்கு மனசு கஷ்டம்னு வச்சுக்கோ, நான் நாமக்கல் பஸ் புடிச்சு வந்துடுறேன். நாமக்கல்ல ஏற்கனவே ஒரு தம்பி இருந்தாங்க, அவங்க Alamelu அக்கா செத்து போயிட்டாங்கன்னு முடிவு பண்ணி இப்ப பேசுறதே இல்லை. இப்ப நீ கூப்பிடுற, என்ன செய்ய? வேலையில இருந்து தான் மேடம் உங்க லைவை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரி சரி, வேலையை பாருங்க, please please. Thank you sir. ஒர்க்கை பாருங்க, போதும், போயிட்டு வாங்க, பாய். என்னோட அன்பு எப்பவுமே உண்மையானது, உங்களுக்கு மட்டும் இல்ல அனைவருக்கும். உங்களுக்கு ஸ்பெஷல் அன்பு. நீங்க வசதியானவங்கலாம் கிடையாது, அது ஏன்னு எனக்கு தெரியாது, அது ஒரு விதமான பாசம், அவ்வளவுதான்.
வில்லேஜ் மேன், கிராமத்து மனிதன், வணக்கம். வாங்க வாங்க. மம்மி நீங்க யாருப்பா? எனக்கு மூணு தம்பிங்களா அம்மா? ஆமா தங்கம், பெரியவன் பதினொன்னு இங்கதான் இருக்கான். சின்ன பசங்க ரெண்டு பேர் தான் ஹாஸ்டல்ல படிக்கிறாங்க. என்ன தெரியுதா? மம்மின்னு யார் கூப்பிடுவாங்க? ஒன்று கொடிவேலன் கூப்பிடுவாங்க, இல்லைன்னா தேவா கூப்பிடுவாங்க. நீங்க யாருன்னு எனக்கு தெரியல. நான் வரேன் அம்மா, ஏன்னா என்னோட நாடை விட்டுட்டு தான் வரேன். எனக்கு கிடைத்த உறவு நீங்க, எப்பவும் உங்களை மறக்க மாட்டேன். Thank you Thangam. Okay அக்கா, கால் பண்ணுங்க, பேசலாம். ஓகே அக்கா, படம் போட்டுட்டாங்க. Bye. Okay okay, bye bye bye. போய் பாருங்க. அட கடவுளே, கயல் வுட் ஒர்க்ஸ் சரணா, என்ன மாத்திட்டீங்க? பின்னி பெடல் எடுக்கிறீங்க, செமையா இருக்கு உங்க channel. Kayal wood works super. Sharan அம்மா அம்மான்னு பேசிட்டு இருந்தீங்க, இப்ப என்னை மறந்துட்டீங்க பாத்தீங்களா? குழந்தை பாப்பா எப்படி இருக்காங்க? ஓகே ஓகே அம்மா. என்ன சாப்பாடு அம்மா? சாம்பார் தான் தங்கம். உங்க குரல் டென்மார்க் மட்டும் இல்ல, நான் செல்லும் அனைத்து நாடுகளிலும் ஒலித்து கொண்டிருக்கிறது மேடம். பாத்தீங்களா? சத்தமா பேசவா? பொறுமையா பேசினாலுமே கேக்குமா உங்க குரல்?